பட்டா இருக்கு இடம் எங்கே என்ற முழக்கத்தோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய அக்கா மகேஷ் அவர்களுக்கும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தோழமை சக்திகளாக வந்து நமக்கு உற்ற துணையாக உங்களோடு நாங்கள் இருப்போம், உங்கள் உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று களமாடி கொண்டிருக்கின்ற பல்வேறு இயக்க தலைவர் அத்துணை பேருக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஏற்கனவே வந்து நான் வரவேற்புரை நிகழ்த்திட்டு போனேன். அதில் ஒரு மூணு பேர் பேர் வந்து விட்டு போச்சு. குறிப்பாக வந்து மக்கள் மன்றத்தின் மாநில பெண் பொறுப்பாளர்கள் அவர்கள் தோழர் உண்ணாமலை அவர்களையும், தோழர் மின்னல் அவர்களையும், தோழர் தேவி அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்று அவர்களுக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பட்டா இருக்கு இடம் எங்கே, இது எப்ப தெரியுமா கேட்கணும், இது யார் கேட்கணும்னு சொன்னா நாம தான் வந்து கேட்டுட்டு இருக்கோம். நமக்கு தோழமை சக்தியா பல இயக்கங்கள் இருக்கு. சுதந்திர சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு ஆண்டு ஆகி போச்சு. இப்ப நாம எங்க வந்து கேட்கறோம்னா வெளிநாட்டுல இருந்து வந்து இப்போ இந்த இந்திய மண்ணுல பட்டா கொடுன்னு கேட்கிறோம். ஏன்னா இந்த மண்ணின் மைந்தர்கள் நாம கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம், பல்வேறு நாடுகள்ல இருந்து தான் வந்திருக்கோம். இங்க இருக்கிற பழங்குடி மக்கள் சொல்லிட்டு நாம சொல்லல, இந்த மக்கள் சொல்றாங்க. யாரு? இந்திய அரசாங்கம் சொல்லுது. ஏன்னா நம்மளை எப்படி பாக்குதுன்னா பழங்குடி மக்களா பாக்குது, நம்மள ஒரு அந்நியரா பாக்குது. இது என்ன என்ன போக்குன்னே தெரியல. என்னங்க இன்னுமாங்க நம்ம வந்து பட்டா கட்டிட்டு இருக்கோம். அக்காவும் அடிக்கடியா சொல்லிட்டே இருப்பாங்க, நாம வந்து அடிப்படை உரிமையிலேயே இன்னும் போராடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. தலைவர் திருமாவும் சொல்லுவாரு, இந்த இந்திய மண்ணிலே வந்து ஆதி திராவிட மக்களும் பழங்குடி மக்களும் தான் பட்டா கட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இன்னும் என்ன இந்த அரசு அதிகாரத்துல வரக்கூடிய இந்த அதிகாரிகள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆளே கிடையாது, ஏன்னா அதுக்கு பேசுறதுக்கு நம்ம தயாரா இல்லை, ஏன்னா வாய் பேசாத பூச்சிகள் வந்து யாருன்னு பார்த்தோன்னா பழங்குடி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க அப்படி அல்ல, காஞ்சிபுரத்துல மக்கள் மன்றம் அக்கா மகேஷ் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் விழிப்புணர்வு பயிற்சியை வந்து இந்த பழங்குடி மக்களுக்கு வழங்கி இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கிட்ட உண்மையிலே உங்களால பேச முடியாதுங்க. நீங்க இப்ப தோர் வந்து லாரன்ஸ் தோர் வந்து பேசிட்டு பேசிட்டு போனாரு, நான் நீங்க கதவு திறந்தே வச்சிருக்கு எங்க கிட்ட வந்து பேசணும். அக்கா வந்து அனுமதி கொடுத்தா இங்க இருக்கிற உறுப்பினர்கள் வந்து கேள்வி கேட்டாவே வந்து இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைசெல்வி அவர்களால உண்மையிலே பதில் சொல்ல முடியாதுங்க. பட்டா கொடுத்துட்டீங்க, இப்ப இப்ப இங்க உங்களுக்கு சம்பளம் வழங்கப்படுது, எல்லாம் பண்ணுது. இங்க ஒரு கேள்வி இருக்கு, இது ஒட்டுமொத்தமா நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த கேள்விதான்.
பழங்குடி மக்களுக்கு பட்டா கேட்டா எந்தெந்த கிராமங்கள்ல வந்து பழங்குடி மக்கள் வாழ்கிறார்களோ அந்த இடத்துல பட்டா கொடுக்கறது கிடையாது. அங்க என்ன தீர்மானம் போடப்படுதுன்னா, இங்க இடம் கிடையாதுங்க, இங்க வந்து பழங்குடி மக்களுக்கு வழங்குவதற்கு இடம் கிடையாது. யார் சொல்றது? அங்க நம்மளால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவருடைய தீர்மானம் வருது. அடுத்தது இந்த அரசாங்கமே என்ன பண்றாங்க, இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து எல்லா இடத்துலயும் வந்து இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு வந்து வீடுகள் வழங்கப்படணும், பட்டா வழங்கப்படணும் சொல்லியும் அப்படி ஒரு பரிந்துரை பண்ணி பட்டா கொடுப்பதற்கு நிலம் கேட்டு பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போனா அங்க என்ன தீர்மானம் போறாருன்னா, நீங்க அங்க இருக்கிறீங்க, இங்க வந்து உங்களுக்கு பட்டா கொடுக்க கூடாது. இது என்னதான் நடைமுறைன்னு தெரியல எங்களுக்கு. பட்டா என்பது பட்டா என்பது வந்து நாங்க எங்கேயோ பிறந்த மண்ணிலையும் பட்டா கொடுக்க கூடாது, வேற கிராமத்துல போனாலும் பட்டா கொடுக்க கூடாது. இது பஞ்சாயத்து தலைவர்களுடைய தீர்மானமா இருக்கு. அப்ப நாங்க எங்க தான் வாழ்வது? பழங்குடி மக்கள் வந்து நீங்க தான் சொல்றீங்க இந்த நூத்தி நாற்பது கோடியில வந்து ஒரு சதவீதம் சொல்லிட்டு இங்க வந்து இடஒதுக்கீடுலயும் வந்து ஒரு சதவீதம் கொடுக்குறீங்க, படிப்பிலையும் வேலை வாய்ப்பிலையும் பொருளாதாரத்திலையும். ஆனா நாங்க அது கூட இன்னும் வரல, எங்க படிப்பு கூட சரியா என்ன கிடையாது, பழங்குடி மக்கள் இன்னும் வரல. ஆனா இடத்த ஐயா நாங்க அன்னாடம் வாழறோம், கஷ்டப்படுறோம், மழை காலம் வருது. அந்த மழை காலம் வந்தா எங்களால வந்து அந்த கூரை வீட்டுக்குள்ள இருக்கிறோம், அந்த கூரை வீட்டுக்கு தொகுப்பு வீடு வேணும். அந்த இடத்துல வந்து பட்டா நாங்க வீடு கட்டணும் சொன்னா எங்களுக்கு அரசாங்கம் தொகுப்பு வீடு வழங்கணும், பட்டா இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அதுக்கு பல காலம் இழுக்கடிச்சு. எவ்வளவு காலம் பாருங்க, எழுபத்தி எட்டு வருஷம். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து வட்டமேசை மாநாட்டுல அவர் தனி இடஒதுக்கீடு பெற்று தந்து தனியா இன்னைக்கு நமக்கான ஒரு தனி எம்எல்ஏ தனி எம்பி எல்லாம் இருந்ததா இன்னைக்கு திருமா என்பவர் வந்து எங்களுக்கு எங்களுக்கு தலைவராக இருந்திருப்பாருங்க உண்மையிலேயே. ஏன்னா அவர் வந்திருந்தா இந்த பிரச்சனையா எங்களுக்கு பட்டா வந்திருக்கும்ல. இப்ப நாங்க யாருக்கிட்ட கேக்குறோம்னா, ஆதிக்க சாதி வர்க்கத்தில் தலைமையேற்று அரசு அதிகாரிகளா இருக்க உங்ககிட்ட வந்து நாங்க கேட்டோமா, நீங்க கொடுப்பீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வியே. அப்போ நீங்க எந்த பார்வையில பாக்குறீங்கன்னா, கீழே இருக்கிற மக்களை வந்து மேல எடுத்துட்டு வரதுக்கு உண்டான சிந்தனை உங்களுக்கு இல்ல. மனு காலத்தில் இருந்த அந்த சட்டத்தின் வாயிலாகவே இன்னும் இந்த பழங்குடி மக்களையும் ஆதி திராவிட மக்களையும் ரொம்ப கீழான வேலையை வந்து இந்த அரசு அதிகாரிகளுடைய இந்த மண்டையில வந்து ஊறி போய் இவங்களுக்கு நிலம் கொடுக்கக்கூடாது, படிப்பு கொடுக்கக்கூடாது, இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்ற விதத்துல தான் இந்த அதிகார வர்க்கம் செயல்படுது. அதற்கு ஒருபோதும் மக்கள் மன்றம் வந்து துணையா நிக்கிறது இருக்காது. ஏன்னா மக்கள் மன்றத்தில் ப- அதாவது இன்று இணைந்து மக்கள் பழங்குடி மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்வு பெற்று தெளிவான சிந்தனையோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் நான் மீண்டும் சொல்கிறேன், நான் வந்து இந்த அடிப்படை உரிமைகளை வந்து நான் கிராமங்களில் அதிகம் பேசுவது கிடையாது. ஏனென்றால் நமது வி- விடுதலை என்பது கல்விக்கானது. புரட்சியாளர் அம்பேத்கர் அதுதான் வகுத்து கொடுத்தது. இந்த பட்டா கொடுக்க கொடுப்பதற்கு விட கெஞ்சுவதை விட நீ பட்டா கொடுக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு ஆர்டிஓவோ கலெக்டராவோ அது தாசில்தாராவோ இந்த பழங்குடி மக்களும் ஆதி திராவிட மக்களும் வந்தால்தான் ஒழிய நமக்கான உரிமையை நாம் பெற முடியும் என்பது கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த மக்கள் மன்றத்திற்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.